ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இதோ இன்றைய பிரார்த்தனைகளை நாம் காலையிலிருந்து இந்த நிமிடம் வரை படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரார்த்தனை குணசுந்தரி அப்படின்னு ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரு சாய் சொந்தம் எழுதியிருக்கிறாரு. இந்த அம்மாவோட கணவர் நல்ல ஒரு பெரிய கட்டட தொழிலில் இருக்கிறாரு. அவருக்கு கடன் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வட்டிக்கு வாங்கி அந்த வட்டிக்கு வட்டி கொடுத்து ஜாஸ்தி கடன் ஆயிடுச்சு. அதுக்காக நான் தற்கொலை பண்ணி போறேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். சரி, இது மாதிரி நிறைய பிரார்த்தனைகள் நம்ம பார்க்கிறோம். நீங்க நான் படிக்கும்போதே நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய நேரம் சொல்லும்போது நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இது நடக்கக்கூடாது. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம மாட்டக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பாருங்க, இந்த பிரார்த்தனையை நாம் கண்டிப்பா இவங்களுடைய துன்பத்திலிருந்து விலகணும். ஏன் கடன் வருது அப்படின்னா அதுக்கு காரணங்கள் நிறைய ஆராயணும். நம்முடைய சிந்தனை ஒண்ணு, நம்முடைய பேராசை ஒண்ணு. அதையும் தாண்டி நம்ம வீட்டில் குழந்தைங்களை அடிக்கிறோம்னு வச்சுங்களேன். குழந்தைங்க தப்பு செய்யறது சகஜம், நம்மோட செஞ்சிருப்போம். நம்ம எப்படி இருந்தோம் நம்ம அப்பா அம்மா கேட்டால் சொல்லுவாங்க, குழந்தைங்களை அடிக்கிறது வியாதி வரும். குழந்தைங்களை வீட்டில் அடிச்சோமானா, நம்ம கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு குழந்தைய நம்ம அடிச்சோமானா கண்டிப்பா வியாதி வரும், கடன் சுமை அதிகரிக்கும். இப்போ இதனால குழந்தைங்களை அடிக்காம, அது மட்டும் இல்லை, குழந்தைங்களை அடிக்கும் பொழுது அதுக்கு பயம் அதிகமாயிட்டு அதனுடைய மென்டலி ரொம்ப ரொம்ப சிரமப்படும், படிக்கிறது போயிடும், படிப்பு போயிடும். அதனால கண்டிப்பா குழந்தைங்களை அடிக்காதீங்க. அப்புறம் இடது கையினால எண்ணெயை பயன்படுத்தினா சந்ததியினருக்கு தீங்கு நேரலாம். இப்போ இடது கையில எண்ணெயை பயன்படுத்துறப்போ தண்ணியை எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இப்படி ஊத்துறோம், ஊற்றிட்டு இப்படி பண்ணிட்டு ரெண்டு கையில பண்ணிட்டு தண்ணி தலையில தேய்ச்சுன்னா பரவாயில்ல. இதுல மட்டுமே எண்ணெயை தேய்ச்சிக்கிறது, இதுல மட்டுமே ஊத்துறது, இதுல தேய்ச்சிக்கிறது. ஸோ அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. இடது கையால எண்ணெயை பயன்படுத்தினால் சந்ததியினருக்கு தீங்கு தரும், நமக்கு மட்டும் இல்லை சந்ததியினருக்கு. அப்புறம் இடது கையினால உணவு பரிமாறக்கூடாது. லெஃப்ட் ஹேண்ட்ல சம்டைம் நீங்க லெஃப்ட் ஹேண்டு உபயோகம் பண்றதுனால கூட நீங்க ரைட் ஹேண்ட் தான் யூஸ் பண்ணணும். ஸோ இடது கையால எதையும் கொடுக்க வாங்க கூடாது, அதுதான் சொல்லி. அப்புறம் மாடு தேர், மாடு தேர் வருது இல்லையா, தேர், அரச மரம், இதெல்லாம் நம்ம எதிரில் பார்த்தோம்னா அதை சுற்றி நாம் இடமிருந்து வலமாக செல்லணும், இடமிருந்து வலமா நம்ம போகணும். அடுத்து திருமணமான ஒரு மனுஷன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், நம்மளுக்கு ஒரு துணியை மட்டும் ஒத்த துணியில அதை வேர் பண்ணிட்டு அதை அணிஞ்சுக்கிட்டு சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது ஒரே துணியில சிங்கிள் ட்ரெஸ்ல சாப்பிடக்கூடாது. கண்டிப்பா அது தவறான விஷயம். அடுத்து சாப்பிட்றப்போ நாம ஒரு புறம் சாஞ்சிக்க கூடாது. இப்படி சாஞ்சிக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை இப்படி சாஞ்சிக்கிட்டே சாப்பிட்றது, இல்லை இப்படி குனிஞ்சிட்டு சாப்பிட்றது, இல்லை இப்படி நிமிர்ந்துட்டு சாப்பிட்றது, அங்கங்க. அப்புறம் சூரியனை வந்து எதிரில் கொண்டு, அதாவது கிழக்கு நோக்கி அல்லது மேற்கு நோக்கி சிறுநீர் கழிக்கக்கூடாது. அதனால்தான் ரெஸ்ட் ரூம்லாம் அப்படி வைக்க மாட்டாங்க. சூரியனை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு நாம சிறுநீரோ அல்லது காலைக்கண்ணுகளோ கழிக்கக்கூடாது. சாப்பிட்றப்ப தவிர, சாப்பிடும்போது தவிர இடது கையால தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிடும்போது வேற வழி கிடையாது, குடிச்சுதான் ஆகணும். இதே கையில இந்த கையில எடுத்து நம்ம குடிக்க முடியாது தண்ணியை. ஸோ லெஃப்ட் சைடில் தான் குடிக்க போறோம். சாப்பிடும்போது தவிர மற்ற நேரங்களில் இடது கையால தண்ணி குடிக்கவே கூடாது. அப்புறம் இருட்டில் அல்லது நிழல் விழக்கூடிய இடத்துல சாப்பிடக்கூடாது. டார்க்கா இருக்கிற இடத்துல சாப்பிடக்கூடாது. நல்ல வெளிச்சமா இருக்கிற இடத்துல சாப்பிடணும். அது இப்பெல்லாம் பாருங்க, இப்போ ஸ்டார் ஹோட்டல்லாம் நிறைய இடத்துல லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. இருட்டில் அல்லது நிழல் விழக்கூடிய இடத்துல சாப்பிடக்கூடாது. ஒளி இருக்கிற இடத்துல மட்டுமே தான் சாப்பிடணும். சாப்பிட்றப்போ விளக்கு அணைஞ்சால், லைட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கணம் சூரியனை பிரார்த்தனை பண்ணிட்டு மீண்டும் விளக்கை ஏற்றிட்டு அல்லது லைட்டை போட்டுட்டு கரண்ட் வந்த பிறகு மறுபடியும் தொடர்ந்து சாப்பிடலாம், தப்பே கிடையாது. அப்புறம் நைட்ல நெல்லிக்காய், இஞ்சி அல்லது வறுத்த மாவு இதை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து சுண்ணாம்பு இல்லாம வெத்தலையை சாப்பிடக்கூடாது. வெறும் வெத்தலையை சாப்பிடக்கூடாது, மெல்லக்கூடாது. சுண்ணாம்பு இல்லாம வெத்தலையை சாப்பிடவே கூடாது. வெத்தலையினுடைய அந்த பின்புறத்துல பேக் சைட்ல மட்டுமே சுண்ணாம்பு பயன்படுத்தணும். சுண்ணாம்பு தடவணும் இல்லையா, முனையில தடவக்கூடாது, பின்னாடி தான் தடவணும். அடுத்து உங்களுடைய குரு, ஜோசியர், மருத்துவர், ஆடிட்டர், வக்கீல், ஆசிரியர், சகோதரி, மன்னன், ராஜா அல்லது மந்திரி அல்லது குழந்தை, இவங்களெல்லாம் பார்க்க போகும்போது பரிசு ஏதாவது கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஐதீகம். சரியா? இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்முடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதுக்காகத்தான் இதை நான் சொல்றேன். இன்னும் நிறைய அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போடுங்க. இது இந்த நல்ல கருத்துக்களை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற அந்த ஃபார்வர்டு தான் நம்ம நல்லா இன்னும் நேர்த்தியா பண்ண முடியுது. இன்னும் இது மாதிரி நல்ல தகவல்களை அடுத்த ஒரு பதிவுல நம்ம சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.